அனைவருக்கும் வணக்கம். 12/8/2025 அன்று பாப்பாவோட பிறந்த நாளுங்க. இந்த 4 வருஷமாக வந்து பாப்பா இல்லாத நம்ம பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த கொலகார நாய்ங்க பிள்ளைய நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டானுங்க. புள்ள இந்நேரம் நம்மளோட இருந்திருந்தா 3வது வருஷம் காலேஜுக்கு போகணும். பாப்பாவை இந்த நாய்ங்க நம்மக்கிட்ட இருந்து பிரித்து 3 வருஷம் 1 மாதம் ஆயிடுச்சுங்க. பாப்பா இல்லாமல் இந்த ஆண்டோடு 4 வருஷம் பிறந்த நாள் வந்துருச்சுங்க. அதாவது வருஷம் வந்து 3 வருஷம் 1 மாதம் முடிஞ்சிருச்சு. ஆனால் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னாக்க 4 பிறந்த நாள் வந்துருச்சு. பிறந்த நாள் 1 மாதம் இருக்கத்தான் இந்த நாய்ங்க பாப்பாவை நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சானுவோ படுபாவி நாய்ங்க. அவனுங்க பிள்ளைங்க ஒன்று ஒன்றும் என் பிள்ளைய எவன் அவன் சுழற்சி பண்ணி பிள்ளையோட உயிரை போக்கணானோ அந்த நாய்ங்க அத்தனை பேத்துக்கும் அவனுடைய பிள்ளைங்களை இழந்துட்டு தவிக்கணுங்க. அப்படி அவனுங்க தவிச்சாதான் என்னுடைய வலியும் வேதனையும் என்னன்னு புரியும். 10 மாதம் வயிற்றுல சுமந்து பல கனவுகளோடும் பால் ஊட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த ஒரு குழந்தை நம்மளை விட்டு பிரியும் போது எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்கும். அது இந்த கொலகார நாய்ங்க என்னென்ன கொடுமை பண்ணி என் பிள்ளைய சித்திரவதை பண்ணி கொன்னானுலோ தெரியல. அந்த மாதிரி அவனுங்க பிள்ளை சாவும் பார்த்தீங்களா, அப்போதான் என்னுடைய வலியும் வேதனையும் அந்த நாய்ங்களுக்கு புரியுங்க. அந்த மாதிரி ஒரு காலம் கண்டிப்பாக அவனுங்க பிள்ளைங்களுக்கு இது போல் நடக்கணும் அப்படின்னு எல்லாரும் சாபம் விடுங்க. பாப்பா உயிரோடு இருந்து எவ்வளோ சந்தோஷமாக பிறந்த நாள் கொண்டாடணுங்க. ஆனால் இந்த 4 ஆண்டு காலமாக நம்ம வருத்தத்தோடு தான் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா 3ஆம் ஆண்டு காலேஜ் படிக்கணும். இந்த 3ஆம் ஆண்டு காலேஜ் படிக்கும் போது அவளுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிருப்பாங்க, அத்தனை பேரும் வாழ்த்துவாங்க. எவ்வளோ சந்தோஷமாக நம்ம பிறந்த நாளை கொண்டாடணுங்க. பாப்பாவுக்கு வந்து 2 ட்ரெஸ்ஸு எடுத்தேன். சரி நம்ம வீட்டில் ஒன்று வச்சு படிப்போம், அங்கே மணிமண்டபத்திட்ட ஒன்று வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ட்ரெஸ்ஸு எடுத்துருந்தாங்க. பாப்பாவுக்கு தோடு, மணி, பொட்டு இந்த மாதிரி எல்லாம் பாப்பாவுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து படித்தாங்க. நம்ம எடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு தம்பி பாப்பாவுக்கு மஞ்சள் கலர் பிடிக்குமே அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்து அவரும் பாப்பாவுக்கு தேவையான பொருளெல்லாம் தோடு, மணி, பொட்டு இப்படி பாப்பாவுக்கு என்ன தேவையோ அத்தனை பொருள்களையும் வாங்கிட்டு வந்து அவரும் என் தங்கச்சிக்கு நான் படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் தங்கச்சி இருந்திருந்தா கண்டிப்பாக நேரில் வாங்கி கொடுக்க வேண்டிய நாங்கள் இப்போ ஃபோட்டோ முன்னாடியாவது வச்சு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தார். பாப்பாவுக்கு கேக்கு வாங்கியிருந்தோம். இது எல்லாமே வச்சு ஃபஸ்ட்டில் வீட்டில் கும்பிடுவோம், அதன் பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு மணிமண்டபத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பாப்பாவுக்காக இன்னும் ஒரு சிலர் அவளுக்கு பிடிச்ச அந்த ஸ்வீட்டு, காரம், பழம் இதெல்லாம் வந்து ஒரு சிலர் வாங்கிட்டு வந்தாங்க. அத்தனையும் வந்து பாப்பாவுக்கு பிடிச்ச அத்தனை பொருட்களையும் வீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு படைச்சோம். அதன் பிறகு தான் இங்கே என்ன வைக்கணுமோ இங்கே வச்சுட்டு, அதன் பிறகு அங்கே என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமோ அத்தனையும் எடுத்துகிட்டு போயிட்டு மணிமண்டபத்துக்கு போனோம். மணிமண்டபத்துக்கு போயிட்டு அங்கே எப்படிலாம் பாப்பாவுக்கு அந்த ஜோடிக்கணுமோ அந்த மாதிரிலாம் வந்து பலூன் கட்டி என்னென்ன மாலை இது எல்லாமே புதுசாக வாங்கியிருந்தோம். அந்த எல்லாமே எங்கெங்கே எது எது வைக்கணுமோ எப்படி ஜோடிக்கணுமோ அந்த மாதிரி அத்தனையும் டெக்கரேஷன் பண்ணணும். டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து பாப்பாவுக்கு கேக்கு வெட்டணும். வெளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. அத்தனை பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி பிள்ளைய நம்ம நேரில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டிய நம்ம இந்த மாதிரி கொண்டாடுறோமே அப்படின்னு வலியும் வேதனையோடு இருந்தாங்க. இந்த நாய்ங்க இப்படி பண்ணிட்டானுங்களே, படிக்க போன குழந்தைய இப்படி பண்ணிட்டானே, புள்ள நேரம் நேரில் இருந்தால் படித்து எவ்வளோ அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வளர வேண்டிய குழந்தைய இப்படி அழிச்சிட்டானே அப்படின்னு சொன்னாங்க. அவனுங்க பிள்ளைங்களுக்கும் இது போல் நடக்கும், கவலைப்படாத இருமா அப்படின்னு எனக்கும் ஒரு ஆறுதல் சொன்னாங்க. இப்போ பாப்பாவுக்கு பிறந்த நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பாப்பாவோட பிறந்த நாள் அன்னைக்கு பாப்பா நினைவாக யாருக்காவது படிக்கிறதுக்கு பாப்பாவோட அறக்கட்டளையிலேருந்து ஒரு சின்ன உதவி, நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்வோம். அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை, உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதை கேட்டுட்டு ஒரு சிலர் வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை பண்ணியிருந்தாங்க. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிங்க. அவங்க செஞ்ச அந்த உதவியை வச்சு தான் இப்போ நம்ம வந்து பாப்பாவோட அந்த அறக்கட்டளை மூலம்.
அதெல்லாம் எங்கள் ஃபோனில் இருந்து அனுப்புவாங்க.
போடுன்னு சொல்லுச்சு. இறக்கு செந்தில.
கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி போடுறேன்.
இல்லை இப்போ போடு, இப்போ கட் பண்ணிட்டு செந்தில, கட் பண்ணிட்டு செந்தில்.
அவுத்தா போதும்.
அவுத்து விட்டுரு, அவுத்து விட்டுட்டு இதில் மறைச்சி விட்டுரு செந்தில். கட்டாம இன்னும் இன்னும் இறக்கு செந்தில், இன்னும் லேசா. அவ்வளோதான்.
கலைக்காம.
இப்படிதான் இப்படிதான்.
கரெக்டாக இருக்குது. அப்படியே சுற்றி வாங்கண்ணா, பின் பக்கம் காமிச்சிட்டு.
சுற்றி வா.
இந்த போடுறோம். சந்தோஷம் ஓடியா. ஒருத்தவங்களா போடுங்க. ஒரு அம்மா எல்லாரும் போங்க. போ, நான் கால் போகிறேன். என்ன கொஞ்சமாக கால் போகிறேன் வேணா. எல்லாரும் போடுறோம் நம்ம. அந்த இதில் விளக்குல அந்த இதை மூடுனா மறந்துட்டேன். ஆ இல்லைன்னா அப்புறம் இதான்.
இவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செஞ்சாங்க. இவங்களுடைய குழந்தை வந்து இப்போ காலேஜ் படிக்கிறாங்க. அந்த காலேஜ் படிக்கிற அந்த குழந்தைக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை இவங்களுக்கு வந்து ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் உங்கள் சார்பு மூலமாகவும் கொடுக்குறோங்க. அம்மாவுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை தான் செஞ்சோம். அதே போல் ஐயா இருக்காங்க. இந்த ஐயாரோட குழந்தையும் படிக்கிறாங்க. அவங்களும் வந்து காலேஜ் தான் படிக்கிறாங்க. ஐயாவுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை உங்கள் சார்பிலையும் ஸ்ரீமதியோட அறக்கட்டளை மூலமாகவும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை உங்கள் சார்பாக கொடுக்குறாங்க. ஐயாவுக்கும் ஒரு சின்ன உதவி தாங்க. இந்த பிறந்த நாள் அன்னைக்கு அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் அவங்க பிள்ளைங்களோட காலேஜ் படிப்புக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை உங்கள் சார்பில் கொடுத்துருக்காங்க. இதே போல் பாப்பாவோட அறக்கட்டளை தொடர்ந்து சிறப்பாக பயணிச்சுட்டு இருக்கணும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்போவும் பாப்பாவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. எத்தனையோ பேர் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு கால் பண்ணினாங்க. கால் பண்ணி வந்து அம்மா எங்களால் நேரில் வர முடியல, பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னும் ஒரு சிலர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணினாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த கரெக்டாக 12 மணிக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பாப்பாவோட எத்தனையோ ஃபோட்டோ அந்த யூடியூப்பில் மற்ற இடத்தெல்லாம் வருது இல்லைங்களா, அத்தனை ஃபோட்டோவையும் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பாட்டு எடிட் பண்ணி ஹாப்பி பர்த்டே போட்டு பாட்டு எடிட் பண்ணி அனுப்பி விட்டுருந்தாங்க. அனுப்பி விட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றிங்க. எவ்வளோ பேர் பாப்பா ஃபோட்டோவை போட்டு எடிட் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் என் கண்ணு ரொம்ப கலங்குச்சுங்க. பிள்ளைக்கு நேரில் வாழ்த்து சொல்ல வேண்டிய அத்தனை பேரும் இப்படிலாம் வாழ்த்து சொல்கிறாங்களே அப்படின்னு மனசு ரொம்ப ரொம்ப வலிச்சுதுங்க. ஃபோன் பண்ணி சொன்னவங்க எத்தனை பேர், ஃபோனில் வாட்ஸ்அப்புக்கு வாழ்த்து சொன்னவங்க எத்தனை பேர், எத்தனை பேர் எடிட் பண்ணி அனுப்புனாங்க. ஆனால் இந்த நாய்ங்களுக்கு ஈவு இறக்கம் இல்லாத என் பிள்ளைய இப்படி பண்ணுறதுக்கு எப்படி தான் அந்த நாதேரி நாய்ங்களுக்கு மனசு வந்தது தெரியலங்க. எத்தனையோ பேர் முகம் பார்க்காதவங்க கூட புள்ள மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. பிள்ளைய நினச்சி ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் கூட படித்த அந்த தோழிகளும் பார்த்து பேசி பழகின அந்த அங்கே உள்ள அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மட்டும் ஈவு இறக்கமே இல்லாமல் மனசாட்சியே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களாம் மனசு வச்சா கண்டிப்பாக சொல்கிறேங்க, பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையும். அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும். குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா போலீஸ்காரங்க மனம் மாறணும், டாக்டருங்க மனசு மாறணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள் மனசு மாறணும், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மனசு மாறணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியும். இவங்க அத்தனை பேரும் மனசு மாறினா கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு இரவு என்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி இவனுங்க இது பண்ணினானுங்க அப்படிங்கிற அத்தனை தகவலும் வெளியே வரும். இதில் யாராவது ஒருத்தங்க மனமாறி பிள்ளைக்கு நடந்த அந்த கொடுமையை வெளியே வந்து சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட காத்து கிடப்போங்க. Justice for Srimathi.